5 முறை IPL கோப்பைகளை கைப்பற்றிய மும்பை அணி கடந்த முறை பாண்டியா தலைமையில் விளையாடி கடைசி இடத்தை பிடித்தது. இதனால் இந்த முறை ஏலத்தில் மிகவும் கவனமாக செயல்பட்டு தனது பல குறைகளை சரி செய்துள்ளது. பாண்டியா, பும்ரா, சூரியகுமார், ரோஹித் சர்மா, திலக் வர்மா என பிரபல இந்திய வீரர்களை ஏலத்துக்கு முன்பு தக்க வைத்த மும்பை அணிக்கு ஏலத்தில் ரூபாய் 45 கோடியே கைவசம் இருந்தது. ட்ரெண்ட் போல்ட், சாண்ட்னர் என பிரபல வெளிநாட்டு வீரர்களை ஏலத்தில் எடுத்த மும்பை அணி Will Jacks, Reece Topley, Ryan Rickelton போன்ற பெரிதாக அனுபவமில்லாத வெளிநாட்டு வீரர்களையும் தேர்வு செய்தது. சுழற்பந்து வீச்சில் உள்ள பலவீனத்தால் பல ஆட்டங்களில் தோற்றதால் இம்முறை Santner, Karan Sharma, Naman Dhir, Allah Ghazanfar, Will Jacks, Vignesh Puthur ஆகிய வீரர்களை தேர்வு செய்துள்ளது. வேகப்பந்து வீச்சில் Bumrah, Deepak Chahar, Trent Boult, Reece Topley, Arjun Tendulkar என எல்லா சூழல்களுக்கும் ஏற்றாற் போல பலவிதமான வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். தக்க வைத்த இந்திய வீரர்களுடன் பல புதிய வீரர்களும் அணிக்கு பலம் சேர்த்துள்ளதால் 6வது முறையாக IPL கோப்பையை மும்பை வெல்லும் என்றே அதன் ரசிகர்கள் நம்புகிறார்கள்.